ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான சாய்ராம் வணக்கங்கள். மாணிக்கவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையிலே அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் ஒவ்வொன்றாக நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு ஏழாவது பாடலை சிந்திப்போம். முதலில் பாடலை பார்ப்போம், பிறகு அதனை குறித்து சிந்திப்போம். இந்த பாடலிலே எவ்வாறு ஒவ்வொருவரும் அவரவர் நிலைக்கு ஏற்ப இறைவனை வழிபடுகிறார்கள், இறைவனை உணர்கிறார்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மது வளர்பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதுவரைக்கும் திருப்பெருந்துறை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இந்த பாடலோட சிறப்பு திரு உத்தரகோச மதுவளர் பொழில் திரு உத்தரகோசமங்கை உள்ளாய், மலர்களிலே தேன் வடிகின்ற சோலைகள் நிறைந்த உத்தரகோச மங்கையில் இருப்பவனே திருப்பெருந்துறை மன்னா, திருப்பெருந்துறையிலே மன்னனாக ஆட்சி செய்கின்ற இறைவனே அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு ஆரம்பத்தில் என்ன சொல்றார்? ஒவ்வொருத்தரும் ஒன்று என்ன மாதிரி சொல்றாங்க, அது பழச்சுவையென. சில பேர் சொல்றாங்க அது பழச்சுவை போல். பழச்சுவைன்னா என்ன? இனிமையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். இறைவன் அதுபோல் இனிப்பானவன், அது பழச்சுவையென. கையில் பழத்தை வச்சு பார்த்தோம்னா அதோட சுவை நமக்கு தெரியாது. பழத்தை சாப்பிட்டால்தான் அதனுடைய சுவை நமக்கு உணர முடியும். ஆக இறைவனை பழச்சுவை அப்படின்னா உணர்ந்தால்தான் அவனுடைய சுவையை நாம் உணர முடியும். இறைவனை நமக்குள் உணர்ந்தால்தான் அவன் எப்படிப்பட்டவன், எப்பேற்பட்டவன், எவ்வளவு கருணை மிக்கவன், அதெல்லாம் நாம் உணர முடியும். அது பழச்சுவையென. இன்னும் சில பேர் என்ன சொல்றா, இல்லை அமுதென, அவர் அமிர்தமானவர். அரிதற்கு அரிதன. இன்னும் சிலர் அவரை யாராலும் அறிய முடியாது, அரிதற்கு அரிது, எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்றார். அரிதற்கு அரிதன.
அமரரும் அறியார், தேவர்களால் கூட அவரை அறிய முடியாது அப்படி சொல்றாங்க. அமரரும் அறியார். இதுதான் அவன் திருவுரு, இவன் அவன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அவன் எல்லாமே அவனுடைய திருவுரு தான். இதே மாணிக்க வாசகர் ஏதவனூர் ஏதவன் பேர் யாருற்றார் யாரையலார் ஏதவனை பாடுதும் பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடியிருக்கார். ஏதவனூர் ஏதவன் பேர், அவனுக்கு எல்லா பெயர்களும் அவனுடைய பெயர்கள், எல்லா ஊர்களும் அவனுடைய, அவன் இல்லாத இடமே கிடையாது எங்கேயுமே. கண்காணி இல்லாத இடமொன்றில்லை காணுங்கால் அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்றார். கண்காணி இல்லென்று கள்ளம் பல புரிவார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் அவர்கள் சொல்வார். அது மாதிரி எல்லாமே அவர்தான். இதுதான் அவன் திருவுரு, இவன்தான் அவன் என்று சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் சொல்லுவோம் என்ன, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியிருக்க திரு உத்தரகோசமங்கையிலே எழுந்தருளியிருக்கின்ற திரு பெருந்துறையிலே எழுந்தருளிருக்கின்ற சிவபெருமானே இதுதான் அவன், இவன்தான் இறைவன், இவன்தான் அந்த சிவன் என்று நாங்கள் கூறுவோம் அப்படின்னு சொல்றா. ஒரு பொருள் எடுத்துக்கலாம். ஆக நாங்கள் கண்டிருக்கிறோம், எங்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார், இது அவன் திருவுரு. இப்போ சுவாமி அவரை பற்றி சொல்லும்போது நம்ம பெத்தப்பொட்டு அம்மா அவங்க எழுதின விரத கல்பத்தில் அவங்க நிறைய இடத்துல சர்வ தேவதா ஸ்வரூபன்னு எழுதியிருந்தாங்களாம். இப்போ சுவாமி அதெல்லாம் ரெட்டிங்கால அடித்து கரெக்ட் பண்ணி சர்வ தேவதா அதீத ஸ்வரூபன்னு சுவாமியை மாற்றினதான். அனைத்து உருவங்களையும் கடந்த உருவம் கொண்டவன், அப்பேற்பட்டவர் நம்மளுடைய சுவாமி. நமக்கு எளியவனாக நம் நிலைக்கு இறங்கி வந்து இந்த 5 அடி 2 அங்குல உருவத்திலே நம்மை ஆனந்தப்படுத்துவதற்காக, நம்மிடம் அன்பு செலுத்துவதற்காக, நம்மிடம் கருணையை பொழிவதற்காக சுவாமி இறங்கி அவதாரமாக வந்து நமக்கு நல்வழியை போதித்தார். ஆக இது அவன் திருவுரு, இவன் அவன். எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். யாரை எழுந்தருள சொல்றார்? மது வளர்பொழில் உத்தரகோசமங்கை உள்ளாய், அங்கேயும் நீ இருக்க, திருப்பெருந்துறை மன்னா. அடுத்தது ரொம்ப முக்கியமான வரி, எது எமை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம். இப்போ நம்ம நிறுவனத்தில் கூட பரவலாக எல்லா இடத்துலையும் எது நம்ம நிறைய பேசுகிறோம், நிறையா பேர் எது நம்மளுடைய வாசகமாக வச்சுருக்கோன்னா, கரிஷ்யே வச்சனம் தவ, தாங்கள் சொன்னபடி செய்கிறோம்.
எது எமை பணிகொளும் ஆறு, நீங்கள் என்ன எங்களுக்கு கட்டளை இடுகிறீர்களோ அதை நிறைவேற்ற ஆறு அது கேட்போம், அதை நாங்கள் கேட்கின்றோம். இப்போ சுவாமி நமக்கு கட்டளை இட்டிருக்கார். என்ன கட்டளை இட்டிருக்கார்? லவ் ஆல் சர்வால் சொல்லியிருக்கார். ஹெல்ப் எவர் ஹர்ட் நெவர் சொல்லியிருக்கார். அனைவரையும் நேசியுங்கள், அனைவருக்கும் சேவை செய்யுங்கள், ஒருவரையும் துன்பப்படுத்தாதீர்கள், காயப்படுத்தாதீர்கள், எப்பொழுதும் உதவி செய்யுங்கள் எல்லாம் சொல்லி நம் நிறுவனத்தில் இருப்பவர்களுக்காக நவ நெறி கோட்பாடுகளை வழங்கியிருக்கிறார். அது அவருடைய கட்டளை, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் அவர் நம்மை பணிகொள்ளச் செய்த ஆறு, அவருடைய கட்டளை அதுதான். கரிஷ்யே வச்சனம் தவ, ஏன் நம்மளால் பண்ண முடியல, நமக்கு சில ப்ராப்ளம்லாம் இருக்குது, ஏன் எல்லாராலும் விரும்பினால் கூட நம்மால் ஏன் செய்ய முடியவில்லை அப்படின்றதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ அர்ஜுனன் சொல்கிற வார்த்தை இது, கரிஷ்யே வச்சனம் தவன்னு அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து சொல்கின்றான். எப்படி சொல்கிறான்? நஷ்டோ மோகா ஸ்மிருதிர் லப்தா த்வத் பிரசாதான் மயா அச்சுதா ஸ்திதோஸ்மி கதசந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ. இவ்வளோ சொல்கிறான் அர்ஜுனன். என்ன சொல்கிறார்? நஷ்டோ மோகா, என்னுடைய மோகம் தீர்ந்தது. ஏன் போச்சு மோகம்? என்னுடைய மோகம் எப்படி போச்சு? ஸ்மிருதிர் லப்தா, ஞானம் வந்ததனால் என்னுடைய மயக்கம் தீர்ந்தது. ஞானம் எப்படி வந்தது எனக்கு? துவத் பிரசாதான் மயா அச்சுதா, குறைவில்லாத பெருமானே உன்னுடைய கருணையினால் எனக்கு ஞானம் வந்தது. அப்படி ஞானம் வந்த காரணத்தினால், என்னுடைய மயக்கம் தீர்ந்த காரணத்தினால் எவ்வித சந்தேகமும் இல்லாமல் உன் முன் நிற்கின்றேன். சிதோஸ்மி கத சந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ அப்படின்னு சொல்றா. நமக்கும் இது வரணும் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு போகணும். அதற்கு சுவாமி மேலே அர்ஜுனன் மாதிரி பரிபூர்ண சரணாகதி அடையணும். அப்போதான் நமக்கு இதெல்லாம் போகும். இதுக்கெல்லாம் காரணமும் சொல்கிறாங்க. சுவாமியே சொல்லியிருக்காரு என்ன, மலம் விக்ஷேபம் ஆவரணம்னு 3 இருக்கு. நம்மளுடைய மலம் அப்படின்னா பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்த வினை பயன்கள். அதெல்லாம் ஒரு கண்ணாடி, சுவாமி உதாரணம் சொல்கிறார். ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடியில் தூசிகளாக இருந்தால், நிறையா தூசி இருந்ததுன்னா உன்னுடைய முகம் அதில் தெளிவாக தெரியாது. அப்போ தூசியை துடைக்கணும். அதே மாதிரி உன்னுடைய மனதிலே அந்த வினைகளோட தூசி படர்ந்திருக்கும் பொழுது உள்ளே இறைக்காட்சி உனக்கு தெரியாது, இறைவனை உணர முடியாது. அப்போ அந்த மலம் போகணும்னா என்ன பண்ணணும்? சேவை செய்யி, அது போயிடுன்றார் சுவாமி. ரொம்ப எளிமையாக சொல்கிறார், சேவை செய்யி, மற்றவர்களை யாருக்கு சேவை செய்கிறாயோ அவர்களை இறைவனாக நினைத்து பணிவோடு உன்னை இறைவனின் சேவகனாக பாவித்து கொண்டு அவர்களுக்கு சேவை செய்தால் இந்த மலம் நீங்கும். அடுத்து விக்ஷேபம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சலனம். சஞ்சலமி மனக்கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறா. சஞ்சலம் அது கண்ணாடி ஆடிட்டே இருந்தால் நம்மளுடைய உருவம் அதில் தெரியாது. அந்த ஆட்டம் நிற்க வேண்டும். அதுக்கு நீ பஜன் பண்ணு, அதுக்கு நீ தியானம் பண்ணு அப்படின்னு சுவாமி அதுக்கும் வழிவகை கொடுத்திருக்கிறார். கடைசியாக ஆவரணம். அந்த கண்ணாடியிலே ஒரு துணியை போட்டு மறைத்து வைத்திருந்தால், ஒரு திரையை போட்டிருந்தால் அப்பவும் உன்னுடைய உருவத்தை காண முடியாது. அப்போ அதுவும் நீங்கணும். அது நீங்கணும்னா நீ சாய் இலக்கியங்களை படிப்பாயாக, அறிவை பெற்றால் அதை நீக்கலாம் அப்படின்னு சுவாமி எல்லாத்துக்கும் வழி கொடுத்துருக்கார் நமக்கு. இதெல்லாம் நம்ம ரெகுலராக செஞ்சோன்னா, இதுக்கு நம்மளுடைய நவநெறி கோட்பாடுகளை கடைப்பிடித்தாலே போகிறோம், இது எல்லாமே வந்துடும் அதில். ஏன்னா அதில் ஐந்தாவது கோட்பாட்டில் நிறுவனத்தின் செயல்பாடுகளில் பங்கு பெறுதல்ன்றது வந்துடுது. நாலாவது கோட்பாட்டில் பார்த்தோன்னா நிறுவன சமிதிகளில் நடைபெறும் பஜனைகளில் கலந்து கொள்வது அப்படின்றது வந்துடுது. ஆறாவது கோட்பாட்டில் பார்த்தோன்னா சாய் இலக்கியங்களை தவறாது படித்தல் வந்துடுது. குடும்பத்தினருடன் பஜன் வந்துடுது. இது எல்லாமே நம்ம செய்ய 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 சுவாமி எப்படி சொல்கிறாரோ அப்படி செய்ய செய்ய நமக்கு அந்த கடைசியில் என்ன வந்துடும், சுவாமி சொல்கிற மாதிரி அனைவரையும் பார்த்து நாம் பேசுறது இனிமையாகவும் மெதுவாகவும் பேச முடியும், புன்னகையோடு பேச முடியும். யாரும் இல்லாத போது அவர்களை பற்றி இழிவாக பேசக்கூடாது, அவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது, அதெல்லாம் தானாக வந்துடும். சீலிங் ஆன் டிசையர்ஸ் தானாக வந்துடும். இதெல்லாம் சுவாமி சொல்லியிருக்கார். இதெல்லாம் நம்ம செஞ்சாலே போகிறோம். கரிஷியே வச்சனம் தவன்னு நம்மும் நம்ம சுவாமிகிட்ட நல்ல தைரியமாக சொல்லி சுவாமி சொல்கிறத நம்ம அப்படியே கேட்போம். அதுக்கு பரிபூர்ண சரணாகதி வேணும், சுவாமியின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும். இது ரெண்டும் இருந்தால் எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் அப்படின்னு நாமளும் மாணிக்கவாசகர் சொல்ற மாதிரி உறுதியாக நம்மால் சொல்ல முடியும். அப்படி சொல்லி என்ன சொல்றார், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த ஏழாம் பாடலை நிறைவு செய்கின்றார். நாமும் நிறைவு செய்வோம். ஜெய் சாய்.
Shanti Shanti Shanti.